வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமல்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். புதிய அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர்கள் நியமனம். தையிட்டி விகாரை தொடர்பான சர்ச்சைக்கு விரைவில் தீர்வு. ரணிலுடன் இணையும் சஜித், எதிர்க்கட்சி தலைவர் யார்? சினிமா ஆசை காட்டி பலாத்காரம் புரிந்தவருக்கு நேர்ந்த கதி. தொடர்வன இலங்கை செய்திகள். புதிய அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர்கள் இன்று காலை ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி முன்னிலையில் பதவியேற்றுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாதீட்டு திட்டத்திற்கு ஏற்ப அரசாங்கத்தின் வளர்ச்சி இலக்குகளை விரைவுபடுத்தவும் திறம்பட செய்யவும் அமைச்சரவை மறுசீரமைப்பு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி அமைச்சரவை அமைச்சர்கள் பிமல் நிரோஷன ரத்நாயக்க போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர், அனுர கருணாதிலக துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர், எச் எம் சுசில் ரணசிங்க வீட்டு வசதி கட்டுமானம் மற்றும் நீர்வளங்கள் அமைச்சர். பிரதி அமைச்சர்கள் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர், டி பி சரத் வீட்டு வசதி கட்டுமானம் மற்றும் நீர்வளங்கள் பிரதி அமைச்சர், எம் எம் முகமது முனீர் மத மற்றும் கலாசார விவகார பிரதி அமைச்சர், ஏரங்க குணசேகர நகர அபிவிருத்தி பிரதி அமைச்சர், முதித ஹன்சக விஜயமுனி சுகாதார பிரதி அமைச்சர், அரவிந்த செனரத் விதாரண காணி மற்றும் நீர்ப்பாசன பிரதி அமைச்சர், எச் எம் தினிது சமன்குமார இளைஞர் விவகார பிரதி அமைச்சர், யு டி நிசாந்த ஜெயவீர பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர், கௌசல்யா ஆரியரத்ன வெகுஜன ஊடக பிரதி அமைச்சர், இ எம் I am Arham எரிசக்தி பிரதி அமைச்சராகவும் பதவியேற்றுள்ளனர். யாழ்ப்பாணம் தையிட்டி விகாரை தொடர்பான சர்ச்சைக்கு எதிர்வரும் சில வாரங்களுக்குள் தீர்வு பெற்றுக் கொடுக்கப்பட உள்ளதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் முன்வைத்த குற்றச்சாட்டுக்கு பதிலளித்து நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மத விவகாரங்கள் அமைச்சு மற்றும் துறைசார் அதிகாரிகளுடன் இணைந்து தையிட்டி விகாரை பிரச்சினை தொடர்பான அறிக்கையை தயார் செய்துள்ளதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். அதற்கமைய மிக விரைவில் தையிட்டி விகாரை பிரச்சினைக்கான தீர்வு வழங்கப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை யாழ்ப்பாணம் பலாலி சர்வதேச வானூர்தி நிலையத்தின் அபிவிருத்தி செயற்பாடுகளுக்காக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க நாடாளுமன்றத்தில் அறிவித்துள்ளார். அரசாங்கத்தின் உரிய நடைமுறைகளை பின்பற்றி ஒதுக்கீடுகள் பகிர்ந்தளிக்கப்படும் எனவும் அவர் இதன் போது கூறியுள்ளார். இந்த நிலையில் வானூர்தி நிலையத்தின் ஓடுதளத்தை நிர்மாணிக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தி தனது தலைமை மற்றும் வழிகாட்டுதலின் கீழ் ஐக்கிய தேசிய கட்சியுடன் ஒரு பொதுவான வேலை திட்டம் மற்றும் அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபட ஒருமனதாக தீர்மானித்துள்ளது. எதிர்க்கட்சி தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவருமான சஜித் பிரேமதாச விடுத்த சிறப்பு அறிக்கையின் மூலம் இந்த முக்கிய அரசியல் முடிவுகள் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளன. ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மதும பண்டார கடந்த செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற செயற்குழு கூட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இந்த தகவலை முதலில் வெளியிட்டிருந்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து பணியாற்ற தமது கட்சியின் செயற்குழு முறையாக ஒப்புக்கொண்டுள்ளதாக உறுதிப்படுத்தினார். இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த தீர்மானம் கட்சியின் மூன்று முக்கிய கூட்டங்களில் ஒருமனதாக எடுக்கப்பட்டதாக தெளிவுபடுத்தியுள்ளார். அவர் கூறுகையில், இன்று நடைபெற்ற செயற்குழு கூட்டத்திலும் அதற்கு முன்னர் நடந்த இரண்டு நிர்வாக குழு கூட்டத்திலும் ஒருமனதாக எடுக்கப்பட்ட முடிவின் மூலம் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமை மற்றும் வழிகாட்டுதலின் கீழ் ஐக்கிய தேசிய கட்சியுடன் ஒரு பொதுவான வேலை திட்டம் மற்றும் அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபட தீர்மானிக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார். இந்த முடிவு இலங்கையின் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியும் எதிர்வரும் தேர்தல்களை மையமாக வைத்து ஒன்றிணைந்து செயல்பட உள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. இளம் பெண்களுக்கு சினிமா மற்றும் தொலைக்காட்சியில் வாய்ப்புகளை வழங்குவதாக கூறி மூத்த திரைப்பட இயக்குனர் ஒருவராக நடித்து பாலியல் துஷ்பிரயோகம் மற்றும் நிதி மோசடி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட ஒருவருக்கு ஒத்திவைக்கப்பட்ட கடுங்கால தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு தலைமை நீதிபதி அசங்க எஸ் போதரகம இந்த தண்டனையை விதித்துள்ளார். இதன்படி பத்து ஆண்டுகளுக்கு ஒத்திவைக்கப்பட்ட கடின உழைப்புடன் கூடிய எட்டு மாத கடுங்காவல் சிறை தண்டனையை விதித்து நீதிபதி தீர்ப்பளித்துள்ளார். குற்றவாளியாக காணப்பட்ட பிரதிவாதி நீதிமன்றத்தின் பகிரங்க மன்னிப்பு கேட்டதன் அடிப்படையிலும் தமது குற்றத்தை ஒப்புக்கொண்டதன் அடிப்படையிலும் இந்த மென்மையான தண்டனை விதிக்கப்பட்டதாக தலைமை நீதிபதி குறிப்பிட்டுள்ளார். எனினும் அவருக்கு எதிர்காலத்தில் அரசு பணிகளை எந்த ஒரு பரிசீலனையிலும் அனுமதிக்கப்படாது என்பதை நீதிபதி அறிவித்துள்ளார். முல்லைத்தீவு கொழும்புக்கான குளிரூட்டப்பட்ட சொகுசு பேருந்து சேவை இந்த மாதத்தில் விரைவில் ஆரம்பிக்கப்படும் என போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சு அறிவித்துள்ளது. அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவிடம் நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே அமைச்சின் அதிகாரிகள் இதனை தெரிவித்துள்ளனர். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சின் ஆலோசனை குழு கூட்டத்திலே இந்த விடயம் கூறப்பட்டுள்ளது. கூடிய விரைவில் இந்த பேருந்து சேவையை ஆரம்பிப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக இதன்போது அமைச்சின் அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். அத்துடன் எதிர்வரும் பதினைந்தாம் தேதி அமைச்சு சார்ந்த கூட்டம் ஒன்று நடைபெற உள்ளதாகவும் அந்த கூட்டத்தில் இந்த சொகுசு பேருந்து சேவையினை ஆரம்பிப்பது தொடர்பாக ஆராயப்படும் எனவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். அதன்படி இந்த மாத இறுதிக்குள் முல்லைத்தீவு தொடக்கம் கொழும்புக்கான சொகுசு பேருந்து சேவை ஆரம்பிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்பான உலக செய்திகள்.
பிலிப்பைன்ஸின் மின்டானோ நகரில் ஏழு தசம் நான்கு மெக்னியூட் அளவில் நில அதிர்வு ஏற்பட்டுள்ளது. இந்த சக்தி வாய்ந்த நில அதிர்வை தொடர்ந்து ஆழிப்பேரலை எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நில அதிர்வு அறுபத்தி இரண்டு கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. நில அதிர்வால் கட்டிடங்கள் அதிர்ந்துள்ளதாகவும் இதனால் மக்கள் அச்சமடைந்து வீதிகளில் தஞ்சமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. காசாவில் போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகளை விடுவிக்க ஒப்புக்கொண்ட பின்னர் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிடம் தொலைபேசியில் பேசியுள்ளார். இந்த தகவலை பிரதமர் மோடி அவரது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். ஜனாதிபதி டிரம்பின் காசா திட்டத்தில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றம் குறித்து வாழ்த்து தெரிவித்து எனது நண்பர் பிரதமர் நெதன்யாகுவை நான் அழைத்தேன் என்று அவர் பதிவிட்டிருந்தார். பணைய கைதிகளை விடுவிப்பது மற்றும் காசா மக்களுக்கு மனிதாபிமான உதவிகளை அதிகரிப்பது தொடர்பான ஒப்பந்தத்தை நாங்கள் வரவேற்கிறோம். இந்த வடிவத்தில் பயங்கரவாதம் உலகில் எங்கும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை நாங்கள் மீண்டும் வலியுறுத்துகிறோம் என தெரிவித்திருந்தார். நேற்று இஸ்ரேலும் ஹமாஸும் அமெரிக்க காசா திட்டத்தின் முதல் கட்டம் குறித்து ஒரு உடன்பாட்டை எட்டியுள்ளன. இதில் போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகளை விடுவித்தல் ஆகியவை அடங்குகின்றன. அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. சர்வதேச கிரிக்கெட் சபையின் சமீபத்திய இருபதுக்கு இருபது துடுப்பாட்ட வீரர்கள் தரவரிசையில் இலங்கை அணியின் துடுப்பாட்ட வீரர் பெத்தும் நிசங்க ஓரிடம் முன்னேறி நான்காவது இடத்தை பிடித்துள்ளார். இது சமீபத்திய காலங்களில் இலங்கை வீரர் ஒருவர் அடைந்த மிக உயர்ந்த தரவரிசையாகும். இந்த தரவரிசையில் இந்திய அணியின் கிரிக்கெட் வீரர் அபிஷேக் சர்மா தொடர்ந்து முதலிடத்தில் உள்ளார். பதினைந்து வருடங்களுக்கு பின்னர் இலங்கை அணியின் வீரர் ஒருவர் ஐசிசி இருபதுக்கு இருபது தரவரிசையில் நான்காவது இடத்தை பிடித்திருப்பது இதுவே முதல் முறையாகும். முன்னதாக இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இலங்கை அணியின் முன்னாள் கிரிக்கெட் வீரர் மகேல ஜெயவர்தன நான்காவது இடத்தை பிடித்திருந்தார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு திலகரத்ன தில்சான், சனத் ஜெயசூரிய மற்றும் குமார சங்ககாரா ஆகியோர் முதல் மூன்று இடங்களை பிடித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.